இங்கே பாருங்க, இந்த ஸ்பெஷல் இலை வாழைக்காய் லண்டனில். இப்போ இன்றைக்கு இதை வெட்ட போகிறோம். நம்ம வாழை தண்டு அவ்வளவு நல்லமா. அப்போ இன்றைக்கு வெட்ட போகின்றேன். பாருங்கோ, வாழை இன்றைக்கு வெட்ட போகுது. இது வெட்டி ஆயிட்டு, வெட்டி ஆயிட்டு. இங்கே பாருங்க, இனி இதை ஒவ்வொன்று ஒன்றா எடுக்க வேணும். பெரிய ப்ரொசீட்ஸ். இதுக்கு வேறு க்ளவுஸ், இதுக்கு வேறு க்ளவுஸ் போடணும். ஏனென்றால் வேலை செய்யலாது. இந்த க்ளவுஸ் தான் கொஞ்சம் வெட்டுறதுக்கு. இப்போ பாருங்க, லண்டனில் நீங்களும் வாழை நட்டு, வாழை கொத்தி முடியாமல் எடுக்கும். இங்கே பாருங்க, இதுதான் அந்த ஸ்பெஷல் இல்லை. இங்கே பாருங்க, வாழைக்காய். சில பேர் வாழைக்காயை காட்ட சொன்னீங்க. சின்ன சில பேர் என்னட்டா இந்த வாழை தண்டு எல்லாம் செய்கிறதா சொல்லி வாழை தண்டை.
வடிவான இலை. நான் நினைக்கிறேன் நீங்கள் காணுமெண்டு. இதோ வாழைத்தண்டு நீங்கள் விடுங்கோ. நல்ல மாம், இது சரியான நல்ல மாம். எனக்கு இவ்வளோ நீட்டண்டு இதை கொஞ்சம் கொஞ்சம் இனி இதை எடுக்கணும். இவ்வளோ பெரிய நீட்டு பாருங்க. சா பிள்ளைங்க மாதிரி பிள்ளைங்க தெரியாது. இந்த பாருங்க வாழைத்தண்டு. மற்றது என்னென்றால் இந்த இது இருக்குதானே, இருக்கு இதை இங்கே பாருங்க. இதை இங்கே பாருங்க. இந்த இதை இப்படி இப்படி எடுத்து இந்த தண்ணி கூட நல்லமா இதை இப்படி செய்து விடட்டாம். செய்து விடுவோம். இந்த தண்ணி எடுத்து குடிக்கலாமா? வாழையண்டு எல்லாம் நல்ல என்ன. அப்போ நானும் இப்படி விட்டு கிடக்கு பார்ப்போம். தண்ணி வருதோ குடிப்போமா? இது குழாய் கிணறு கிண்டி விட்டு கிடக்கு, இப்படி சண்டை விட்டு கிடக்கு பார்ப்போம். ஓகே, நீங்கள் லண்டனில் வாழைத்தண்டு எடுத்து சாப்பிடுங்கோ. இந்த வாழைத்தண்டு இவ்வளோ பெருசுண்டு பாருங்கோ, வாழைத்தண்டு. ஓகே, நன்றி, வணக்கம்.
பாருங்கோ, எல்லாம் வெட்டி க்ளீன் பண்ணி பேப்பரில் வச்சு வச்சு கிடக்குது வாழைத்தண்டு. சரியான நல்லம். கூகுள் பண்ணி பாருங்கோ. சிறுநீரகத்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து சும்மா புளிஞ்சு போட்டு நான் கொஞ்சம் சுடு தண்ணியோட குடிக்கிறேன். நான் இது காய்ச்சி பூச்சி எல்லாம் வேற எல்லா சத்தம் போயிருமே. அருமை அருமை தானே.